அமைதியின் தெய்வமே இறைவா, என் இதய தலைவனே, அருள்வாய் அருள்வாய், யாமேங்கி தேடுகின்ற அமைதி அமைதி அமைதி, எங்கும் என்றும் அமைதி அமைதி அமைதி, என்றும் எங்கும் அமைதி. நீதி பாதையில் நடப்பவர் சுவைப்பது அமைதி அமைதி. தியாக சிகரத்தில் நிலைப்பவர் பெறுவது அமைதி அமைதி. அன்பு மொழியை விதைத்திடுவோர் அருளின் பயிரை அறுத்திடுவார். அன்பு மொழியை விதைத்திடுவோர் அருளின் பயிரை அறுத்திடுவார். அமைதி அமைதி, எங்கும் என்றும் அமைதி அமைதி அமைதி, என்றும் எங்கும் அமைதி. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? எங்கேயும் எதிலும் நம்மளோட இருதயம் அமைதிப்பட்டு பூரிப்படைஞ்சு நிறைவானதாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை நமக்கு இருந்தால், அதுக்கு நம்ம இன்வைட் பண்ணி நம்மளோட இருதயத்தில் வச்சிருக்க வேண்டிய எப்பயுமே அவங்க இருக்கணும், அவங்க இருந்தாதான் அப்படின்னா நம்ம ஏசப்பாவால் மட்டும்தான் அந்த நிரந்தரமான அமைதியை, நிரந்தரமான சந்தோஷத்தை நமக்கு கொடுக்க முடியும் குட்டீஸ். ஸோ அந்த விஷயத்தை நம்ம இந்த நாள்லையும் கூட ஒரு அருமையான ஒரு வசனத்தின் மூலமாக பார்க்க போகிறோம். இந்த பாடல் ரொம்ப அருமையானது. நம்மளுடைய பாதை நீதி பாதையாக இருக்கணும், நம்ம உண்மையானதாக இருக்கணும். நம்ம எப்போ ஆசைப்படுறோமோ, ஏசப்பாவுக்கு உண்மையாக தான் நான் இருக்க போகிறேன்னு எப்போ நம்ம முடிவெடுக்கிறோமோ, அந்த நேரத்திலே நம்மளுடைய இருதயத்தில் ஒரு பெரிய அமைதியும் ஒரு பெரிய சந்தோஷமும் ஒரு பெரிய சமாதானத்தையும் ஏசப்பா உண்டு பண்ணி கொடுப்பாங்க குட்டீஸ். ஸோ நம்மளோட இருதயத்தில் நம்ம செட் பண்ண வேண்டியது தான் நம்ம வேலை. ஒன்ஸ் நம்ம அவரோட நம்ம இருதயத்தில் கொண்டு வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் நம்மளுக்குள்ளே நடக்க வேண்டிய ஒரு ஒரு விஷயங்களும் நம்மளை சுற்றி நடக்க வேண்டிய ஒரு ஒரு விஷயத்தையும் தீர்மானிக்கிறது நம்ம கிடையாது. நம்மளுடைய இருதயத்தை ஆளுகை செஞ்சிட்டு இருக்கிற நம்ம ஏசப்பா ஒவ்வொரு விஷயத்தையும் என்ன பண்ணுவாங்க, தீர்மானிப்பாங்க.
ஸோ இந்த நாள்லையும் பார்த்தீங்கன்னா மார்க் 4:39 படியா இறையாதே அமைதலாயிரு அப்படிங்கிற ஒரு வசனம் பார்க்கப்பட்டது. ஸோ மார்க் 4:39 இறையாதே அமைதலாயிரு, இந்த வசனத்தை யாரு சொல்றாங்க அப்படின்னா ஏசப்பா தான் சொல்றாங்க குட்டீஸ். எங்க இந்த சுச்சுவேஷன் கிடைச்சிருக்குது அப்படின்னா, ஏசப்பாவும் அவங்களுடைய சீடர்களும் அவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போதகத்துக்கு போகும்போது அவங்க படகுல போறாங்க. அப்படி போற நேரத்துல ஏசப்பா ரொம்ப களைப்பா என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அங்க அந்த அந்த படகுலையே படுத்து உறங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சீடர்கள் எல்லாம் கொஞ்ச நேரத்துல என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ரொம்ப கூச்சலிட ஆரம்பிச்சிட்டாங்களாம் குட்டீஸ். எதனால? அந்த இடத்துல அந்த படகு போயிட்டு இருக்கிற அந்த இடத்துல ஃபுல்லா அவங்கள எதிர்காத்து அடிச்சு வந்து பெரும் புயல் காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சாம். அதை பார்த்த உடனே அங்க இருக்கிற சீடர்கள்லாம் பயந்து போய் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க கத்தி கூப்பாடு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட ஏசப்பாவையும் இப்படி புயல் காத்து அடிச்சிட்டு இருக்கு, நம்ம மூழ்க போறோமே, நீங்க இப்படி தூங்கிட்டு இருக்கீங்களேன்னு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம், போய் பதட்டப்பட்டு எழுப்ப ஆரம்பிச்சாங்களாம். அப்படி இருக்கும்போது ஏசப்பா எழுந்து என்ன பண்ணாங்களாம், நான் உங்க கூட இருக்கும்போது உங்களுக்கு எதுக்கு இப்படி ஒரு சோர்வு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த எழுந்து வர்ற புயல் காத்தை பார்த்து நீ இறையாத, அமைதியா போயிடு அப்படின்னு என்ன பண்றாங்களாம், அரட்டுறாங்களாம் குட்டீஸ், மிரட்டுறாங்களாம். ஏசப்பா மிரட்டின நிமிஷமே அந்த புயல் காத்து எங்க போச்சுன்னே தெரியல குட்டீஸ், காணாம போயிட்டாங்க குட்டீஸ். ஸோ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நம்மளோட இருதயத்துல அமைதி வேணும், நிறைவு வேணும், நம்ம எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும். இல்லை நம்ம எல்லா சூழ்நிலைகள்லையும் நம்மளோட மனசு எப்படி நிறைவா இருக்க முடியும், அது எப்படிங்க முடியும், முடியாது தானே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நம்ம யாரை தான் தேடி தேடி ஓடி போகணும், ஏசப்பாவை தேடி போய் நம்ம இருதயத்துல கொண்டு வந்து வச்சுக்கிடணும். அதை விட்டுட்டு பயந்து அந்த சோர்வை கண்டு கண்ணீர் விட்டு அந்த போராட்டத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்மளே நம்மளை அழுது அழுது காயப்படுத்தக்கூடாது. நம்ம தேட வேண்டியது, தேடி நம்ம இருதயத்துல கூட்டி கொண்டு வந்து வைத்திருக்க வேண்டியது நம்ம ஏசப்பா மட்டும்தான். ஸோ அவர் இன்னைக்கு நம்மளுடைய ஒரு ஒரு சோர்வுகளையும் ஒரு ஒரு போராட்டங்களையும் பார்த்து தான் சொல்றாரு, நீ இறையாத, நீ அமைதலா போயிடு, என் பிள்ளை ஹாப்பியா இருக்கணும், என் பிள்ளை அமைதியா இருக்கணும், என் பிள்ளை இருதயம் நிறைவானதா இருக்கணும் அப்படின்னு பார்த்து நம்மளுடைய போராட்டங்களை பார்த்து தான் இந்த நாள்ல ஏசப்பா சொல்றாங்க. ஸோ நம்ம பிலீவ் பண்ணணும், நம்மளுடைய போராட்டங்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாம காணாம போகணும் அப்படின்னா அதுக்கு நம்ம தேட வேண்டியது ஏசப்பா மட்டும்தான். அவர் இருந்தா போதும், அந்த இடத்துல போராட்டங்களோ கண்ணீரோ கஷ்டங்களோ கவலைகளோ எதுவுமே இருக்க போறது கிடையாது.
ஏன்னா அவர் அதை எல்லாத்தையும் அவருடைய கட்டுக்குள்ள வச்சிருக்கிறாரு. அவரை தாண்டி எதுவும் நம்மளை தொட முடியாது. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, எங்கள் வாழ்க்கையின் போராட்டங்கள் எங்களுக்கு பெருசு கிடையாது டாடி. அதெல்லாம் மீட்டு கொண்டு வர்ற எங்கள் தேவன் நீங்கள் பெரியவராக எங்களோட இருக்கிறீங்க. எங்களை எல்லா சூழ்நிலைகளையும் எங்களை பலப்படுத்துகிற ஆலோசகராக நீங்கள் இருக்கீங்க டாடி. அதனால் எங்களுடைய ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாகவே உமது கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அதனை நிறைவாக்குறதுக்கு என் தேவனுக்கு தெரியும், என் தகப்பனுக்கு தெரியும். உமது கரங்களில் உம்முடைய சித்தத்தின்படியாக கொடுக்கப்பட்ட இந்த காரியங்களை நாங்கள் நடத்தி கொண்டு போகிறதுக்கான ஞானத்தை எங்களுக்கு கட்டளையிடுங்க. ஆமீன்.